Tamil Nadu மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்கிறார் முதலமைச்சர் MK Stalin. Delhi விமான நிலையத்தின் முதல் முனையம் இரண்டாவது நாளாக இன்று மூடல். முதல் முனையத்திலிருந்து இயக்கப்படும் விமானங்கள் 2 மற்றும் 3வது முனையத்திற்கு மாற்றம். உபா சட்டங்களின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள எழுத்தாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களை விடுவிக்க கோரிக்கை. மனித உரிமைகளுக்கான ஐநா அமைப்பு இந்திய அரசுக்கு கடிதம். உத்தரப்பிரதேசத்தில் OBC மற்றும் பட்டியலின மக்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் பாகுபாடு காட்டப்படுகிறது. முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துக்கு ஒன்றிய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் கடிதம். நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை. கடந்த 24 மணி நேரத்தில் பந்தலூர் பகுதியில் 28 சென்டிமீட்டர் மழை பதிவு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை எதிரொலி. KRS மற்றும் கபினி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோவின் உயர்மட்ட வழித்தடம், சுரங்க வழித்தடம் அமைக்கும் பணிகள் தீவிரம். புரசை கெல்லிஸ் இடையே சுரங்கம் தோண்டும் பணி விரைவில் தொடங்கும் என அதிகாரிகள் தகவல். வினாத்தாள் வெளியான விவகாரத்தில் ரத்து செய்யப்பட்ட UGC net தேர்வுக்கான மறு தேதி அறிவிப்பு. வரும் ஆகஸ்ட் 21 முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை கணினி அடிப்படையில் தேர்வு நடைபெறுகிறது. நீட் தேர்வு வினாத்தாள் மோசடி விவகாரத்தில் மேலும் இருவர் கைது. ஜார்க்கண்டில் நீட் தேர்வு நடைபெற்ற பள்ளி முதல்வர் மற்றும் துணை முதல்வரை கைது செய்தது CBI. தொடர் மழையால் கன்னியாகுமரி மாவட்ட அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. பேச்சிப்பாறை அணையிலிருந்து 2028 கன அடி உபரிநீர் திறப்பு. திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மூன்றாவது நாளாக தடை. முதுமலை பகுதியில் கொட்டும் மழையில் மண் குளியலிட்டு மகிழ்ந்த காட்டு யானை. பீகாரில் 9 நாட்களில் 5 பாலங்கள் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு. முறையற்ற கட்டுமானங்களே காரணம் என குற்றச்சாட்டு.